அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் என்ன மாற்றங்களை கொடுக்கும், என்ன வளர்ச்சியை கொடுக்கும், என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்ன்றதை பார்க்க போறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினஞ்சாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் மூணு நாள் கழிச்சு ராகு கேதுக்கள் பதினெட்டாம் தேதி மே மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகுறாங்க. ரெண்டு பெயர்ச்சி பலனும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. இதுக்கெல்லாம் மேல மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடந்தது. அதுவும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். இப்போ குரு பகவான் உங்க ராசி மேல இருந்த அட்டமத்து அட்டமாதிபதி ராசியில இருந்த குரு பகவான் இப்போ ரெண்டுக்கு போறார். தனக்காரகன் தனஸ்தானத்துக்கு போறார். எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு போறார். ஐந்தாம் இடத்துல இருந்த கேது பகவான் நாலாம் இடத்துக்கு வரார். சோ அனைத்து பெயர்ச்சியும் உங்களுக்கு வந்து சாதகமா இருக்குங்க. ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு டாப்பா இருக்கும், சூப்பரா இருக்கும். எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களுக்கு ஜாதகம் எப்படி இருக்கோ, உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கோ வீக்கா இருக்கோ, அதை பத்தி எல்லாம் கவலையே பட வேணாம். நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றம், நிறைய வளர்ச்சி, பணம், செல்வாக்கு எல்லாம் ஏற்படும். ரிஷபராசியெல்லாம் எலெக்ஷன்ல நின்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எலெக்ஷன்ல நின்னாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும், மிகப்பெரிய வெற்றி ஏற்படும். குரு பயிற்சி பலனை பத்தி பார்க்கலாம். குரு என்ன கொடுப்பார்? குரு பகவான் தனக்காரகன் தனஸ்தானத்துக்கே வரார். காசு கொடுப்பார். குடும்பம் சூப்பரா இருக்கும், நிம்மதியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒல்லு ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய டிராவல் பண்ணுவீங்க, கணவன் மனைவி நிறைய டிராவல் பண்ணுவீங்க. காசு வரும் அளவுக்கு அதிகமாக. இது வரைக்கும் உங்களுக்கு காசுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருந்தாலும் இதுக்கு மேல நல்ல காசு வரும். தங்க நகைகள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில காசு வரும். வேலை செஞ்சுக்கிட்டே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பிசினஸ் பண்ணிக்கிட்டே வேற ஒரு இன்கம்க்கு நீங்க ஏதாச்சும் பண்ணலாம். வீடு கட்டி வாடகை விடலாம். ஏதோ ஒண்ணு இது வரைக்கும் வந்துகிட்டு இருந்த வருமானம் டபுள் ஆகும். ஏதோ எக்ஸ்ட்ரா வரும், வருமானம் எக்ஸ்ட்ரா வரும். அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு நிறைய டிராவல் பண்ணுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். நிறைய கோவிலுக்கு போவீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க. குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு பாக்குறாரு. இவ்வளோ நாள் வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணின்னு இருந்தவங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலேயே வாழ்ந்துன்னு இருக்கிறவங்களுக்கு அந்த கண்ட்ரில இருந்து வேற கண்ட்ரிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
வெளிநாட்டிலேயே வாழ்ந்துன்னு இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து வேற ஒரு மாகாணத்துக்கு, அந்த நாட்டுக்குள்ளேயே வேற ஒரு இடத்துக்கு வேலை கிடைக்கும், வேற ஒரு கம்பெனில வேலை கிடைக்கும், இடமாற்றம் ஏற்படும், வீடு மாற்றம் ஏற்படும். முக்கியமாக குரு பகவான் செல்வத்தை கொடுப்பார், காசு கொடுப்பார். காசு வந்ததுன்னா என்ன நடக்கும்? ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். குரு பகவான் எட்டாம் இடத்தை பாக்குறாரு, ஆறாம் இடத்தையும் பாக்குறாரு. புதுசா ஏதாச்சும் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் வாங்குவீங்க. கடன் வாங்கி ரிஷப ராசி கடன் வாங்கி நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, கடன் வாங்கி நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, ஏதாச்சும் நிலம் வாங்குவீங்க, பிளாட் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. இதெல்லாம் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சில பேருக்கு சர்க்கரை வியாதி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சில பேருக்கு புதுசா ஏதாச்சும் ப்ராப்ளம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இந்த மே மாசம் ஜூன் மாசம்லாம் நிறைய, இந்த வருஷம்லாம் நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய சுற்றுலாக்கு போவீங்க. வீடு மாற்றம் ஏற்படும். இவ்வளோ நாள் சொந்த வீடு இருந்தோம், வாடகை வீட்டுல இருந்தவங்க இதுக்கு மேல சொந்த வீட்டுக்கு போவீங்க. ஏதாச்சும் ஒரு புது வீடு கட்டிக்கிட்டு போவீங்க. குரு பயிற்சி பலன் அற்புதமா இருக்கு. குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தை வேற பாக்குறார். தொழில வளர்ச்சி ஏற்படும், தொழில அதிகமாக காசு வரும். இது வரைக்கும் காசு கொடுக்காம ஏமாத்தின்னு இருந்தவங்க வந்து காசு கொடுப்பாங்க. வேலையில ப்ரொமோஷன் ஏற்படும். அரசாங்க வேலை கிடைக்கும் பாருங்க. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் எக்ஸாம் எழுதுனா இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் அரசு வேலை கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். நார்மலா ப்ளூ பென்ல கையெழுத்து போட்டுன்னு இருந்தவங்க சில பேர் கிரீன்ல கையெழுத்து போடுவீங்க பாருங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு இருந்து பத்தாம் இடத்துக்கு வரார். தொழில முன்னேற்றம் ஏற்படும். தொழில ஆல்ரெடி குரு பகவானும் உங்களுக்கு தொழில முன்னேற்றத்தை தராரு, சனி பகவானும் தொழில முன்னேற்றத்தை தராரு, ராகுவும் தொழில் வேலை. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். ஒரு கண்ட்ரில இருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போவீங்க, ஒரு ஜாப்ல இருந்து நல்ல ஒரு பெரிய ஜாபுக்கு போவீங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த ரிஷபராசியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கின்னு இருக்கிறவங்க ஒரு லட்சம் சம்பளம் வாங்குவீங்க. ஒரு லட்சம் சம்பளம் வாங்கின்னு இருந்தவங்க ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் வாங்குவீங்க. மூணு லட்சம் சம்பளம் வாங்கின்னு இருந்தவங்க ஏழு லட்சம் வாங்குவீங்க. எழுதி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இது நடக்கும். இது வந்து ஒரு கோல்டன் பீரியட் உங்களுக்கு. ராகு பத்து, குரு பத்தாம் இடத்தை பாக்குறாரு, குரு எட்டாம் இடத்தை பாக்குறாரு, ரெண்டுல உக்காந்துன்னு இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் மேல சனி வேற லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. ரெண்டு பவர்ஃபுல் பிளானட் ராகு சனி, பத்து பதினொன்னு. இதுக்கு மேல என்ன வேணும்? கேது வந்து நாலாம் இடத்துல இருக்கிறார். தாயாருக்கு சில உடல்நிலை குறைவு ஏற்படும். தாயாரை பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தாயாரை பிரியக்கூடிய சூழ்நிலை எப்படி ஏற்படும்? ஏதாச்சும் நீங்க வெளிநாட்டுக்கு போகலாம், இல்ல வேற மாநிலத்துக்கு போகலாம், இல்ல வேலை விஷயமா அம்மா விட்டு பிரிஞ்சு வேற இடத்துல தங்கலாம்.
ஹாஸ்டல்ல போய் படிக்கலாம், வேலைக்காக வெளியே போகலாம். ஸோ அம்மா அம்மா வீட்டை மிஸ் பண்ணுவீங்க. சில பேர் கல்யாணம் ஆகும், அதனால அம்மா வீட்டை அம்மா வீட்டை பிரிஞ்சு போற சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி விஷயம். இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருப்பீங்க, அம்மா வீட்டில் பிரசவம் பார்த்துருப்பீங்க, இப்போ அம்மா விட்டு பிரிஞ்சு போகிற சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அது ஒன்று தான் கொஞ்சம் நெகட்டிவ். ஆனால் ராகு பகவான் பத்துல இருக்கிறதால இருந்த வேலையிலேயே இருக்க முடியாது. நிறைய பேருக்கு சார் என்ன சார் நல்லா இருக்குன்றீங்க, ஜாதகம் நல்லா இருக்குதுன்றீங்க, ஆனா வேலை திடீர்னு போயிடுச்சே. வேலை போனாதான் வேற வேலை கிடைக்கும். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சுன்னு இருக்கீங்க, திடீர்னு அந்த வேலை போயிடுச்சு, அடுத்த வேலை ரெண்டு மூணு மாசம் கழிச்சு கிடைக்குது. ஆனா அந்த அதுல உங்களுக்கு எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது. நல்லதா கெட்டதா யோசனை பண்ணி பாருங்க. வேலை மாற்றம் ஏற்படும். ஒரு மனுஷனுக்கு வேலை மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால், அந்த மனுஷனுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் ஃபர்ஸ்ட் அந்த வேலை போகணும். ஒண்ணு இவரா ரிசைன் பண்ணணும், இல்ல அந்த வேலையா ஆட்டோமேட்டிக்கா போகணும். அப்பதானே வேற வேலை கிடைக்கும், அப்பதானே அவர் வேலை வேலைக்கு ட்ரை பண்ணுவாரு. வேலை செஞ்சுன்னு இருப்பாரு, வேலை போயிடும், வேலை கிடைக்காது, பிசினஸ்குள்ள வருவாரு, அதுல அதிகமா சம்பாதிப்பாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுங்க. நல்ல ஒரு கார்பரேட் கம்பெனி, ஒரு நல்ல கம்பெனிக்கு வேலைக்கு போறதுக்கு ஏற்படும். ஒரு சின்ன சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செஞ்சுன்னு இருந்திருப்பீங்க, ஒரு பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனி, ஒரு எம்என்சி கம்பெனி, ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி, உங்களுடைய ப்ரொஃபைலே மாறுங்க. நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடக்கும். இந்த டைம் வந்து கார் வாங்குறதுக்கு ஃபேண்டாஸ்டிக்கான டைம், ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ஃபேண்டாஸ்டிக்கான டைம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சொத்து சேர்க்கக்கூடிய நிறைய ரிஷபராசிகள் சொத்து சேர்க்கக்கூடிய டைமா இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. ஆனா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வீடு மாற்றம் ஏற்படும், இடம் மாற்றம் ஏற்படும், எல்லாமே கொஞ்சம் மாறும். அதுதான் ஒரு விஷயம். அந்த மாற்றம் சில பேருக்கு பயத்தை ஏற்படுத்தலாம். ஆனா அந்த மாற்றம் நல்லபடியாக நடக்கும். சில பேர் சொந்த வீடு விட்டு வேற வீட்டு ஊருக்கு போற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஆரம்ப காலத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அதுக்கப்புறம் அது சரியாயிடும். சோ ரிஷபராசிக்கு சனி பெயர்ச்சி பலனும் சரி, குரு பெயர்ச்சி பலனும் சரி, ராகு கேது பெயர்ச்சி பலனும் சரி, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குங்க. உங்க ஜாதகம் மட்டும் நல்லா இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. ஜாதகம் நல்லா இல்லை என்றாலும், ஜாதகம் வலு குறைந்திருந்தாலும் இந்த பயிற்சி பலன்கள் உங்களுக்கு நல்ல சாதகமான பலனை கொடுக்குங்க. ரிஷபராசிக்கு சூப்பரா இருக்கு. குரு பயிற்சியும் நல்லா இருக்கு, ராகு கேது பயிற்சியும் சூப்பரா இருக்கு.